Hi friends, welcome to Gayathri Karthik channel. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வச்சிட்ருக்கேன்னா, திடீர்னு தான் இந்த வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு. இது வந்து மணத்தக்காளி விதை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். பார்த்தாலே காஞ்ச மணத்தக்காளி, அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து குழம்பு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு மணத்தக்காளியை வந்து நல்லெண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. வ அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கிட்டாச்சு. கூடவே கருவேப்பிலை, காஞ்ச மிளகையும் போட்டுக்கிட்டாச்சு. அதெல்லாம் வெடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பத்து போட்டதுனால வெங்காயம் நான் பெருசாக சேர்க்கல, பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து வதங்கும் போதே அது குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா தக்காளியை வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வ வதக்கும் போதே நீங்கள் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கும். தக்காளி நல்லா வதங்கினதும் தான் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூளுக்கான ரெசிபி வந்து நம்ம வீடியோலேயே போட்டிருக்கேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். அப்படி உங்களால் ரெடி பண்ண முடியலன்னா ஆச்சி குழம்பு மிளகாத்தூள், சக்தி குழம்பு மிளகாத்தூள், இது மாதிரி நிறைய பிராண்ட் விற்கிது. அந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் வாங்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மண மணத்தக்காளி விதையை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு வந்து ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி குழம்புல ஊற்றிக்கலாம். இந்த காரக்குழம்பு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், பூண்டு போட்டிருக்கோம், மணத்தக்காளி விதை போட்டிருக்கோம். இதெல்லாம் சேர்த்தே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் பயங்கரமாக.
இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால ஃபுல் வெஜிடேரியன் தான், பயங்கரமான சாப்பாடு தான் இன்றைக்கி. நான் வந்து வீடியோஸ்லாம் வந்து த தனித்தனியாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பெரிய வீடியோவாக இருந்தால் நீங்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, சின்ன வீடியோவாக இருந்தால் அட்லீஸ்ட்டு பார்க்கவாது செய்கிறீங்க. அதுக்காக தான். பாருங்கள், நல்லா வந்து தண்ணியும் எவ்வளோ வந்து சேர்த்துக்கணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கிட்டு குழம்பு வந்து நல்லா கொதித்த உடனே இந்த மாதிரி மேலே எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குழம்பு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மணத்தக்காளி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மதியானம் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சரியான சாப்பாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோஸ் வ கோஸ் வச்சு பக்கோடா செஞ்சுருந்தோம். அதுவும் நான் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். கோஸ் பக்கோடா, அப்புறமேட்டு பீட்ரூட் வச்சு கூட்டு. ஏன்னா வீட்டில் காரக்குழம்பு வைக்கிறேன்றதுனால பசங்களுக்கு வந்து பீட்ரூட் அப்படியே சாப்பிட மாட்டாங்க. நான் இது மாதிரி கூட்டு மாதிரி செஞ்சால் சாப்பாடில் போட்டு சாப்பிட்ரு சாப்பிட்ருவாங்க. அப்புறம் கோஸ் பொரியல், இருக்கிற காயெல்லாம் வச்சு பண்ணியாச்சுங்க இன்றைக்கி சாப்பாடு. ஆனால் என்னமோ சாப்பிட்றதுக்கு அப்படியே ஃபுல்லாக இருந்துச்சு. ரைஸ் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு இதெல்லாம் நிறைய சாப்பிட்டாச்சு. ஒயிட் ரைஸு, அப்புறமேட்டு இந்த வீடியோவோட ஸ்பெஷல் மணத்தக்காளி குழம்பு. மணத்தக்காளி வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றுதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஃபுட்டில் நீங்களும் சேர்த்துக்கோங்க. பயங்கர டேஸ்ட்டு. நான் வெஜிடேரியன் வந்து ஒரு டேஸ்ட்னால் வெஜிடேரியன் இந்த மாதிரி சாப்பிடும்போது காரக்குழம்பு, பொரியல், சாப்பாடு, வறுவல், கூட்டு இந்த மாதிரி சாப்பிட்டாலே ஒரு பயங்கர டேஸ்ட்டு தாங்க. நீங்கள் இந்த மாதிரி கூட வெஜிடேரியன் ட்ரை பண்ணலாம். ஒரு பொரியல் ஒரு சாப்பாடு அப்படின்னு சாப்பிடும்போது தான் நமக்கெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. இன்றைக்கி அப்படியே ரொம்ப ஃபுல்ஃபில்டாக சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு சாப்பாடே. நல்லா சுட சுட ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடோட எல்லா பொரியலையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்த்தாச்சு. அது ஒரு பயங்கர டேஸ்ட்டு, நிஜமாலே பயங்கர டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்கள் இதே மாதிரி இந்த குழம்பு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் இந்த கா இந்த காரக்குழம்புக்கும் அந்த பீட்ரூட் கூட்டுக்கும் வேறு லெவலாக இருந்தது. நான் அந்த பீட்ரூட் கூட்டு வந்து ரொம்ப சிம்பிள், ஒரே பாட்டில் செஞ்சிடலாம். அதை வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கோஸ் பொரியல் வந்து சிம்பிள் தாங்க. ஸோ நான் இதுக்கு வீடியோ போடல. ஜஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கடலைப்பருப்பு போட்டு கோஸை போட்டு வெங்காயம் போட்டு கோஸ் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி தெளித்து கொஞ்ச நேரம் மூடி ஓப்பன் பண்ணால் கோஸ் நல்லா வெந்து வந்துடும். லைட்டாக தேங்காய் பூ போட்டு பெரட்டி ஆஃப் பண்ணியாச்சுங்க. பயங்கரமான சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.